ஸ்தோத்திர பலி. அந்த காலத்துல எருசலேம் அந்த காலத்துல எருசலேம் தேவாலயத்துல தேவனை தொழுது கொள்ள வருவது பலி செலுத்தி தேவனை தொழுது கொள்ளுவது. அதுதான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஏற்படுத்தி இருந்தார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு நமக்காக சிலுவையில பலியாற்றினால இப்போ அந்த பலியெல்லாம் தேவையில்லை. அவரே நமக்கு பலியாகி மீட்டு கொண்டார். ஆனா ஆண்டவர் ஒரு பலியை எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? ஸ்தோத்திர பலி இடுகிறவன். நம்ம ஆண்டவரிடத்துல வரும்போது ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு எல்லாவற்றையும் தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். ஸ்தோத்திர பலி அப்படின்னா என்ன? காலையில் எழுந்த உடனே ஆண்டவரே ஒரு புது நாளை காண செய்தீங்க, ஸ்தோத்திரம். இரவெல்லாம் நல்ல நித்திரை கொடுத்தீங்க, ஸ்தோத்திரம். கடந்த நாளெல்லாம் என்னை காத்து கொண்டு நடத்தினீங்க, ஸ்தோத்திரம். நீங்க என்னை ரட்சித்த முடிய பிள்ளையா வச்சிருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். என் கூட இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். நீங்க என்னை கைவிடாம நடத்திக்கிட்டே இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நீங்க அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருந்தீங்களேன், அது ஒரு பலி. தேவ சமூகத்தில் அந்த பலி அது போய் சேரும்போது அவருடைய உள்ள மகிழ்ச்சி அடையும். அதனால தான் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஸ்தோத்திர நீங்க சொல்லணும். ஆண்டவரை துதிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் எப்படி சொல்லுவாங்க? ஒரு ஆள்கிட்ட பெண் வாங்கி ஒரு கையெழுத்து போடுறீங்கன்னு வைங்க, இந்த பெண்ணை திருப்பி கொடுக்கும்போது எப்படி சொல்லுவீங்க? அதை எப்படி சொல்லுவீங்க? Thank you. வாய் திறந்து சொல்றீங்கல்ல, வாயை திறக்கணும். தேவ சமூகத்தில் உட்கார்ந்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. வாயை திறக்கணும், வாயை திறந்து சொல்லணும். இந்த பழக்கத்தை நீங்க ஏற்படுத்தி கொள்ளணும். வாய் திறந்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லணும். இல்லை ஆண்டவர் உள்ளத்தானே பார்க்கிற, ஓகே, இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். இருதயம் நன்றியா பொங்குனா நீங்க வாய்னால ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு துதிச்சிங்களா? ஆண்டவருக்கு நன்றி சொன்னீங்களா? நீங்க வந்து தேவை குறை இதையே பார்க்குறீங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அது இதுன்ட்டுன்னு. அவர் எத்தனை நன்மை செய்திருக்கிறார். முதல்ல அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இது தன்னால போயிடும். இதில் அற்புதம் நடப்பதை பார்ப்பீங்க. நீங்க ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லாதனாலதான் பிரச்சனை உங்களுக்கு பெருசாவே இருக்குது. முதல்ல ஸ்தோத்திர பலியிடுங்க. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை நான் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திர பலியிடுகிறேன், எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஒன்னொன்னா எண்ணி பார்த்து ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். பிரச்சனை மாறிடும், கவலை மாறிடும், பாரம் மாறிடும், ஒரு பெரிய சந்தோஷம் வந்துடும். நான் பாருங்க, சில நாள் ஒரு ஜெபிக்க போனா ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவர் செய்த நன்மைகள் அவ்வளவு நிறைய இருக்குல்ல. அப்படியே ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திர பாட்டை பாடி மகிழ்ச்சியோடு வாய் திறந்து அவரை துதித்து மகிழும் போது எல்லா பாரமும் போயிடும். சில சமயம் அப்படிதான், ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்தோத்திரம் பண்ணலான்னு போனா ஒரு மணி நேரம் ஆயிரும். அவ்வளவு நன்மை செய்திருக்கிறார்ல.
நீங்க ஸ்தோத்திரம் பண்ணீங்களா? உடனே துதிங்க. நீங்க ஆபீஸ் போறீங்க, ஒரு வேலைக்கு போறீங்க, பிஸ்னஸ் போறீங்க, போயிட்டு இருக்கும்போது கூட இருதயத்துல துதிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆண்டவரை பார்த்து நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவரை துதிக்க பழகுங்க. ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்க. நன்றி உள்ள இருதயத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். சரியா? தகப்பனே, நீங்க எவ்வளவு நல்லவங்கப்பா. என்னை தூக்கி எடுத்தீங்க, எங்களை உம்முடைய பிள்ளை ஆக்கினீங்க, எங்க கூட இருக்கிறீங்க, எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, எங்களை பாதுகாக்கிறீங்க, எங்களுக்கு இளைப்பாறுதல் தர்றீங்க, எங்களுக்காக அற்புதம் செய்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை கோடி நாவு இருந்தாலும் உங்களை துதிக்க போதாதப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எப்பவுமே நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க பிள்ளைங்க துதிக்கிறாங்கப்பா, இந்த மகன் மகள் துதிக்கிறாங்க, ஸ்தோத்திரம் சொல்றாங்கப்பா. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு தேவையான அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.